சிவன் திரி பாருங்க, கோயில் இதுதான். ஓம் நமச்சிவாய. என்னடா இருடா, போண்டா. எது?
நெடுங்குடி ஊராட்சி, கைலாசபுரம் ஊரார்கள், நெடுங்குடி ஊரார்கள் மற்றும் அனைவரும் மகா சிவராத்திரி விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று அழைக்கப்படுகின்றார்கள் அன்போடு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சாம்பிராணி சாம்பிராணி.
இந்த நன்னாளிலே வரும் பக்தகோடி பொதுமக்களுக்கு யாரும் இடையூறு செய்யாமல் பக்தகோடி பொதுமக்களை வழி அனுப்பி வைக்குமாறு கோவிலுக்கு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காவல்துறை ஐயா அதிக சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். யாரும் இடையூறு செய்யாதீங்க. கோவிலுக்கு செல்கின்ற பொழுது இங்கிருந்து அர்ச்சனை வாங்கிக் கொண்டு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தண்ணி வேணுமா?
முடி இறக்கும் அன்பர்கள் ஊரணி கரையில்.
மலை மேல் உள்ள சிவன் கோவில் மண்மலை. பாருங்க எவ்வளவு கூட்டம் வந்துட்டே இருக்கு. சிவனை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டம். ஓம் நமச்சிவாய் சிவாய நம. அக்கா எவ்வளவுக்கா?
150 ரூபாம்மா.
ஆ?
கால் கிலோ 150 ரூபா.
கால் கிலோ 150 ரூபா. மணக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. கூப்பிடுறேன். சரி வாங்கடா போமா. ஓம் நம.
இந்த கூட்டத்துல எல்லாம் வர முடியுமா நீங்க? இந்த கூட்டத்துல எல்லாம் கோயிலுக்கு வந்துருவீங்களா? நடந்து வருவீங்களா? இங்க இருந்து புதுப்பட்டியில இருந்து நடந்து வருவீங்களா?
போமாடா. ஆயா வரட்டும், உட்காந்துரு. போய் உட்காருவான் அங்கிட்டு. ஏ வாங்கடா அங்கிட்டு.
சிறப்பா இருக்கு. இந்த வேற எதுவும் நிகழ்ச்சிகள் இந்த பாடலுக்கு முயற்சி பண்ணீங்களா? எதுவும் இல்லையா?
நிகழ்ச்சியில் நம்ம கைலாசநாதர் கோயிலில் வந்து நாம பசனைன்னு ஒன்று நடக்கும். அதை வந்து பட்டுக்கோட்டையில இருந்து சுவாமிகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. அதுல வந்து நம்ம பாடின பாடல்கள்லாம் வெட்டி போட்டு நிறைய பாடியிருக்கேன். ஆனால் இசை பாட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதுனால இந்த நம்ம youtube என்ற சேனலை பார்த்து அருமை அண்ணன் அவர்களை சந்திப்போம் என்ற எண்ணத்தோடு என்னுடைய நண்பர் கணேசன் அவர்களுடன் இன்றைக்கு காலையில் எழுந்து இங்கே வந்தேன். அதனால எங்க கைலாசநாதரை பற்றி ஒரே ஒரு பாடல் நான் பாடியிருக்கின்றத ஒரு வரி.
அடுத்து இன்னொரு படப்பிடிப்பு நடக்கும். அந்த படப்பிடிப்புல பாடலாம். அதுல நிறைய பாடல்கள் பாடலாம். சரிங்களா? அன்னைக்கு நீங்க பாத்தீங்க, மின்தடை இருந்ததுனால நடக்குமா நடக்காதா நல்லா.
அம்மா ஆ இல்ல, அர்ச்சனை பண்ண போக முடியாது. உள்ள சரியான கூட்டமால இருக்குது. இங்க நிக்கிற லைன் இந்தா.
எது அர்ச்சனைக்கா?
ஆமா, இங்க.
எங்கண்ணே? இந்த கடைசில இருந்து போகுதா?
ஆமா, நான் இப்படியே போய் சுத்திட்டு இப்படி தான் வரப்ப.
இது இது அர்ச்சனைக்கு கிடையாது. உள்ள போறதுக்கே அவ்வளவு கூட்டம்.
நெடுங்குடி அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் பிரசன்ன நாயகி திருக்கோவிலில் இன்றைய தினம்
நாங்க வந்து போயில இங்க பின்னாடி பக்கம் வந்து போனோம் பாதியில இருந்து. இப்ப இங்க வந்துருச்சா?
ஆமா,
மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு வரும் பக்த கோடி பொதுமக்களை அனைவரையும் இங்கே வருக வருக என அழைக்கப்படுகின்றது.
அர்ச்சனையா சாமி கும்பிட எல்லாம் அதுதான்.
நெடுங்குடி ஊராட்சி, கைலாசபுரம் ஊரார்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் என்பதை இந்த இடத்திலே இந்த நன்னாளிலே தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் கைலாசநாதன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், அவருடைய புகழ் என்றென்றும் என்னாலும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி
ஏ தேச வா.
இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வருக வருக என்று அழைக்கப்படுகின்றார்கள். மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருந்து வருகை வந்திருக்கின்ற அதிகாரிகள் அனைவரையும்
அது ஊது, இது சாம்பிராணி.
மெய்யன்பர்களையும் அனைவரையும் வருக வருக என்று அழைப்பது நெடுங்குடி ஊராட்சி மற்றும் கைலாசபுரம் ஊரார்கள், நெடுங்குடி ஊரார்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, வரும் பக்தர்கள் அனைவரும் கோவிலுக்கு செல்வதற்கு இடையூறு இல்லாமல் கோயிலுக்கு செல்லுமாறு வழி அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
போமா.
யாரும் ஒருவரை ஒருவர் முந்திச் செல்ல வேண்டாம். முறையாக சென்று கைலாசநாதருடைய அருள் பெறுமாறு உங்களை கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி விழாவிலே வருகை தந்திருக்கின்ற மெய் அன்பர்களும் பக்தகோடி பொதுமக்களையும் வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். காவல்துறைகளுக்கும் இடையூறு செய்யாமல், யாருக்கும் எந்த ஒரு இடையூறு செய்யாமல் கைலாசநாதருடைய கோவிலை சென்று அவருடைய அனைத்தையும் பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்பொழுது கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நெடுங்குடி அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் பிரசன்ன நாயகனுடைய திருக்கோவிலில் இன்றைய தினம் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கே கோவிலுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் மெய் அன்பர்களுக்கும் இடையூறு செய்யாமல் எல்லோரையும் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இங்க அங்கெல்லாம் வேண்டாம், வா இங்கிட்டு உட்காந்து இருந்துட்டு போவோம்.
நெடுங்குடி அருள்மிகு
நெடுங்குடி ஊராட்சி மற்றும் கைலாசபுரம் ஊரார்கள் அனைத்து ஊரிலிருந்து வந்திருக்கும் பத்தகுடி மெய்யன்பரும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
இங்கிட்டு உட்காரு.
சரியாக 5 மணி அளவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் அன்னதானம் நடைபெறுவதால் அன்னதானத்துக்கு நன்கொடை மற்றும் பொருள் கொடுக்க ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஊரார்கள் மற்றும் பொதுமக்களால் நடத்தப்படும் அன்னதானம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சரியாக 5 மணி அளவில் நடக்க இருப்பதால் அன்னதானத்துக்கு நன்கொடை மற்றும் பொருள் கொடுக்கிறது ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏ வாடி போவான்.
ஒரு அன்பான வேண்டுகோள், குடிதண்ணி ஊரணில் வந்திருக்கும் பத்தகுடி மெய்யன்பர்கள் யாரும் அஸ்தம் செய்யப்படாது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அது வந்து குடிதண்ணி ஊரணி யாரும் வந்திருக்கும் பத்தகுடி மெய்யன்பர்களும் அஸ்தம் யாரும் செய்யப்படாது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு வந்து தண்ணி வசதி எல்லாமே சுகாதாரத்துல பண்ணியிருக்கு. நமது சின்ன ஸ்கூல் கிட்ட இருக்கு, முடி இறக்குற இடத்துல அங்கே போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முடி காணிக்க செலுத்துறது வந்து நமது சின்ன ஸ்கூல் கிட்ட சுகாதாரம் இடத்துக்கிட்ட முடி காணிக்க செலுத்துறவ அங்கே செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வந்திருக்கும் பத்தகுடி என்பவர்களும் நமது ஊரில் குடிதண்ணி ஊரில் யாரும் அஸ்தம் செய்ய என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் யாரும் வந்து 4 வீலர் 2 வீலர் உள்ள அனுமதி இல்லை. உங்களுக்கு இடம் அமைச்சு கொடுத்துருக்கு, அங்கங்கே நிறுத்திட்டு வந்து சாயம் விட்டு போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செஞ்சு சொல்றோம், 2 வீலரோ 4 வீலரோ அனுமதி இல்லை. உங்களுக்கு இட வசதி பண்ணி கொடுத்துருக்கு, நீங்க அங்கங்கே வண்டியில நிறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏ வாங்கடி போவா. போட்டோ எடுக்கல, வீடியோ. வாங்க போவா. ஏய் இந்தா
எனக்கு லட்டு.
இந்த கடையில இருக்கிற யாரும் போய் டூ வீலர்லாம் நிறுத்தாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டோம்.
கீழே ஒட்டாம தின்னு.
அர்ச்சனை கடைகளுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வரக்கூடாது. டூ வீலர்லாம் யாரும் நிறுத்தாதீங்க. கோயிலுக்கு எல்லாம் வண்டி என்ட்ரு பண்ணாதீங்க சொல்லியாச்சு.
கை அத்தைக்கு அத்தை கொஞ்சம்.
உங்களுக்கு டூ வீலர் நிறுத்துறதுக்கு ரெண்டு பக்கட்டும் இடம் சுத்தம் பண்ணி கிடக்கு. நீங்க அங்கேயே வண்டியை நிறுத்திடுங்க.
ஏ
நிறுத்திட்டு நடந்து வாங்க, தயவு செஞ்சு சொல்றோம். யாரும் உள்ள வராதீங்க, அனுமதி இல்லை.
ஏ வாங்க, 10 மணி அத்தை.
அண்ணே பிபிக்காரண்ணே, நீ வெளியில வானே, அங்க போகாதனே, வெளியில வானே, நீ கண்ணில் ஊத்திட வெளியில வானே.
பானிபூரியும் சோளமும்.
பானிபூரி பானாத பூரி பே.
சோளம் சோளம் தான்.
சோளம் அங்கே வாங்கி தரேன், கன்னட கோயில்ல.
பானிபூரி மட்டும். சோளம் பானிபூரி.
ஏ வருணே வருணே, டே வருணே வாங்க போவோம், மணி ஆயிடுச்சு. அதெல்லாம் 30 ரூபாயா? 30.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
டே பிரேமாக்கா, ஏய் வாஞ்சா. செல்ஃபி கில்பி எல்லாம் எடுக்க முடியாது. இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு நான் அன்னைக்கு போட்ட எல்லா வீடியோ அது வந்து காப்பி ரைட் கொடுத்துட்டாங்க. இந்த தான் இருக்காங்க.
இன்னைக்கு 24 மணி நேரம் உனக்கு இதே வேலை ஆர்டர்.
எங்க அந்த ஒருத்தன் இருக்கேன், அந்த ஒருத்தன் இருக்கேன். ஓ நீ எனக்கு அனுப்பவே இல்லை அன்னைக்கு எடுத்தத.
வீட்டை வந்து சாசிக்க வேண்டியதான் நல்லா பார்க்கவே இல்லை.
இல்லைங்கடி.
இப்படி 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 இப்படி
சிவன் தெரியுற மாதிரி.
போட்டாச்சு.
ஓகே ஓகே பாய். வாடா டே வரனே, வாடா போவோம். ஆயெல்லாம் போயிடுச்சு.
டேய் மெதுவாடா. ஓம் நமச்சிவாய நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க. எங்கடா ஆயா?
இங்க பார்த்த கா இவங்க என்ன பண்றாங்க? வெள்ளிக்கால் கால் ஒல்லியா இருக்கு.
ஆயா எங்க போகுது?
சில்லற காசு எல்லாம் அள்ளிட்டு வந்துருக்கு. படியில பாத்து இறங்கு. சல்லு சல்லு இறங்கு படி.
கீழே இறங்கு மெதுவா. எங்கடா ஆயா போயிருச்சா? அவன் எங்க அண்ணே?
கோயில முடியிருக்கிறாங்க. அங்கேயே காணிக்கையை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
இருக்காது வா,
நமது சின்ன ஸ்கூலுக்கு ஊராட்சி வடபுறம் அங்கேயே முடிக்காணிக்கை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. வேண்டாவா? நல்லா இருக்காது.
ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு கோன் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க.
வாடா.
ஒரு பால் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா அதுபோல் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சரியாக 5 மணி அளவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் முன்பாக அன்னதானம் நடைபெறுவதால் அன்னதானத்துக்கு நன்கொடை மற்றும் பொருள் கொடுக்கிறது ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் கொண்டாந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு சாக்கோபார் வாங்குறீங்கன்னா இன்னொரு சாக்கோபார் ஃப்ரீங்க. ஒரு கோன் வாங்குறீங்கன்னா
எங்கடா போயிடுச்சு ஆயா?
ஒரு பால் வாங்குறீங்கன்னா இன்னொரு பால் ஃப்ரீங்க.
வாங்கிட்டு போங்க, அப்புறம் இதுக்குள்ள வர
நீங்க எந்த ஐஸ்கிரீம்
இந்தியா ஸ்ட்ராபெரி, இந்தியா ஸ்ட்ராபெரி இருக்குது. வா
வாங்க வாங்க. ஆமாங்க, ஒரு ஐஸ்கிரீம் இன்னொரு ஐஸ்கிரீம்
இங்கிட்டு வா, வாங்க.
அங்கிட்டு வாங்குவோம் வாங்க.
என்ன?
ஓ நட, நீ 24 மணி நேரம் பிடிச்சிட்டே இருக்கணுமா?
ஆமா, பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். வாடா டேய், வாடா வரணும்.
வாங்கிட்டு போங்க, கொண்டாந்த காசெல்லாம் போங்க.